வணக்கங்க. வாங்க, நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, evening snacks கேட்குற நம்ம குட்டீஸ்க்காக இந்த மாதிரி ப்ரெட்டை வச்சு செஞ்சு தரலாம். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு சிம்பிளாகவும் அதில் டேஸ்டியாகவும் இந்த மாதிரி செஞ்சு தரலாங்க. இது டேஸ்டியாகவும் இருக்கும், அதே நேரம் எந்த கெடுதலும் செய்யாதுங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மூணு உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு மசிச்சிருக்குங்க. இப்போ கடுகு, சீரகம், சோம்பு எடுத்து வச்சுருக்கேங்க. இதை தாளிச்சிக்கலாம். ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு மூணு கீரி சேர்த்துருக்கேங்க. தக்காளி ரெண்டுங்க, இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கலாம். மல்லித்தூள் அரை டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் கொஞ்சம், பூண்டு வந்து ஒரு பத்தாயிரம் பூண்டு தட்டி எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நம்ம பூண்டு அதிகம் சேர்த்துருக்கனால வாய் தொந்தரவு இருக்காதுங்க. இப்போ மசிச்சு வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். ப்ரெட்டுனாவே இனிப்பாக செஞ்சு தருவாங்க. இந்த மாதிரி வந்து காரமாக செஞ்சு தாங்க டேஸ்ட்டாக இருக்குங்க. தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்கிற அந்த பொடிகள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மசிச்சு விடுங்க. இந்த அளவுக்கு இருக்கணுங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. மேல் மாவு ரெடி பண்ணலாம். அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் பூண்டு கொஞ்சம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காயம், கலருக்காக கொஞ்சம் பஜ்ஜி பொடி இருக்கு இல்லையா, அதை கரைச்சி ஊற்றிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்குங்க. இந்த மாவு எப்படி இருக்கணும்னா பஜ்ஜிக்கு ரெடி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கணுங்க. உருளைக்கிழங்கு உருண்டை பிடிக்க வரலைன்னா கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு இருக்கு இல்லையா, அதை பொடி பண்ணி கலந்துக்குங்க. இப்போ உருண்டை பிடிக்கலாம், உருட்டி வச்சுக்கலாம். ப்ரெட் எடுத்து இந்த மசாலா வந்து நடுவில் வச்சுட்டு மேலே ஒரு ப்ரெட் வச்சு அப்படியே அமிழ்த்தி விடுங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இப்போ அந்த ப்ரெட்டை அப்படியே மாவில் தோச்சி எடுக்கலாம். எல்லா பக்கமும் மாவு அப்ளை பண்ணுங்கள். நல்லா படணுங்க. மசாலா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வச்சுக்குங்க. நல்லா அமிழ்த்தி விட்டிங்கன்னா ப்ரெட் வந்து ஒட்டிக்குங்க. இப்போ எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். வேகட்டுங்க. evening snacks வித்தியாசமாக கேட்குற பசங்களுக்கு இந்த மாதிரி டேஸ்டியாகவும் அதே நேரம் ஹெல்த்தியாகவும் செஞ்சு கொடுக்கலாங்க. ரெண்டு பக்கம் நல்லா திருப்பிடுங்க. ஓகேங்க, இந்த மாதிரி சூப்பராக மசாலா பிரெட்டை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.